வணக்கம். ஓம்காரம் மந்திரமல்ல, ஆனால் அது ஒரு தந்திரமும் அல்ல. ஓங்காரம் என்பது அது இந்த பிரபஞ்சத்துடைய இயங்கு ஓசை, பிரபஞ்ச இயக்க ஓசை. அது மனிதன் மனமற்ற நிலையில் மௌனம், மௌன நிலையில் கேட்கப்படுவது, உணரப்படுவது ஓங்காரம். ஆனால் இந்த ஓங்காரத்தை மந்திரமாகவும் தந்திரமாகவும் மக்களுக்கு பயன்படுகிறது, காலங்காலமாக பயன்பட்டு கொண்டே இருக்கிறது. இது இந்த ஓங்காரம் ஓம் என்ற சப்த துணியோடு மந்திரங்களில் பயன்படுத்தப்படுகிறது. இது மௌனத்தில், மௌன நிலையில், மௌனம் என்பது பேசாமல் இருப்பதல்ல, மௌனம் என்பது மனம் அடங்குவது, தியானத்தின் மூலமாக மனதை நிறுத்த செய்வது. அப்பொழுது இந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த மௌன ஓசை கேட்கும். ஆகவே இங்கே இந்த ஓம் என்ற மந்திரம் இங்கே பயன்படுத்தப்படுகின்றது. அது பிரபஞ்சத்தினுடைய இயக்க ஓசை. அது எல்லோராலும் கேட்க முடியும். அதற்கு ஒரே மார்க்கம் தியானம்தான். தியானத்தின் மூலம் மௌன நிலைக்கு செல்வது. இந்த ஓங்காரம், இந்த இயக்க ஓசை, இதை வைத்துக்கொண்டு அதனால் என்ன உபயோகம், என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டால், அதனால் உபயோகமும் இல்லை, பிரயோஜனமும் இல்லை. இதுதான் அவனுடைய பதில். இது ஒரு வியாபார கணக்கு இல்லை. ஓங்காரத்தை கேட்பது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை, அதுவே மிகப்பெரிய சாதனை. இந்த ஓங்காரத்தை வைத்துக்கொண்டு சொத்து சேர்க்க முடியாது, பதவி பிடிக்க முடியாது, அதிகாரத்தில் வர முடியாது, புகழ் சேர்க்க முடியாது. அப்படியானால் இந்த ஓங்காரத்தினால் என்ன பிரயோஜனம், எதற்காக அப்படி கேட்கலாம். மக்கள் எல்லோரும் இந்த பதவிக்காகவும் அதிகாரத்துக்காகவும் செல்வத்திற்காகவும் எதற்காக அலைகின்றார்கள்? எல்லோருக்குமே ஒரு நிறைவு, ஒரு அமைதி, ஒரு ஓய்வு, ஒரு திருப்தி, இது எல்லாம் கிடைக்கும் என்று நினைக்கின்றார்கள்.
ஆனால் கிடைப்பதில்லை. இந்த ஓங்கார அனுபவம் மௌன நிலையில் மட்டுமே மனிதன் இந்த சம்பத்துகளை தேடுகின்றான். நிறைவு, அமைதி, சுகம், திருப்தி, ஆனந்தம் போன்ற அனுபவங்கள் இந்த மௌனத்தில் கிடைக்கின்றன. ஆகவேதான் இதை அனுபவப்பட்ட மக்கள் ஞானிகள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். இவர்களிடத்தில் சொத்தோ வேற எதுவுமே இருக்காது, அதிகாரமோ பதவியோ எதுவுமே இருக்காது. ஆனால் அவர்கள் அவ்வளவு திருப்தியாக, நிறைவாக, அமை அமைதியாக இருப்பார்கள். ஆகவே நாம் ஓம்காரம் என்பது மந்திரம் என்று நிறைவு கொள்ளாமல் நாம் அனைவரும் தியானத்திற்குள் கடக்க வேண்டும். இந்த தியான அனுபவம் பெற்ற மக்கள் அவர்கள் ஞானிகள் என்று சொல்கின்றார்கள். இங்கே இந்தியாவில் இந்து மதத்தில் ஓம் என்று சொல்வதைப் போல கிறிஸ்துவ மதத்தில், இஸ்லாம் மதத்தில் எல்லாம் ஆமேன் என்று சொல்கின்றார்கள். அது இதுதான். இயேசுவானாலும் முகமது நபியானாலும் இவர்கள் இந்தியாவிலிருந்து ஞானம் பெற்ற மக்கள். ஆகவே இதனுடைய ஒரு பிரதிபலிப்பு அந்த மதங்களில் தெரிகின்றது. அவர்களுக்கு இதை பற்றி எந்த விளக்கமும் தெரியாது. ஏதோ ஒரு சடங்கு போல அந்த ஆமேன் என்று சொல்லிவிட்டு அங்கு செல்வார்கள். நாம் அனைவரும் இந்த ஓங்காரத்தை நாம் கேட்கலாம். நமக்கு தெரிந்த வகையில் வேறு உபயோகமாக இருக்காது. இந்த ஓங்காரத்தை கேட்டால் இரண்டு ஞானிகள், இரண்டு ஞானிகளுடைய சந்திப்பு. ஞானிகளுடைய சந்திப்பு என்பது அபூர்வம். ஞானிகள் பொதுவாக ஒருவர் ஒருத்தர் ஒருத்தர் சந்தித்துக் கொள்வதில்லை. சந்தித்துக் கொண்டாலும் அங்கு உரையாடல் நிகழ்வதில்லை. உரையாடல் என்பது ஆன்மீக உலகில் உரையாடல் என்பது ஒரு ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் இடையில் நடப்பதுதான் உரையாடல். அதாவது குரு சீடன், குரு சீடன் இடையில் நடப்பதுதான் உரையாடல். இரண்டு ஞானிகளுக்கு இடையில் உரையாடல் நடக்க வாய்ப்பில்லை. இரண்டு அஞ்ஞானிகள் தமிழ் நடப்பது அது உரையாடல் கிடையாது, அது ஒரு கத்துவது, ஓசை எழுப்புவது. இரண்டு ஞானிகள் சந்திக்கும் போது அங்கே மௌனம்தான் நிகழும். ஓம் ஓங்காரத்துக்கு அர்த்தம் என்ன என்று அந்த அர்த்தம் தெரியாமல் பிரம்மனை சிறையில் அடைத்ததாக முருகப்பெருமான் பிரம்மனை சிறையில் அடைத்ததாக புராணங்கள் சொல்கின்றன. சிவனிடத்தில் முருகர் முருகப்பெருமான் சிவனிடத்தில் இந்த ஓங்காரத்திற்கு விளக்கம் கேட்கின்றார் சிவன். அந்த சிவனுக்கு முருகன் விளக்கம் சொல்கின்றார் ஓங்காரத்தை பற்றி. என்ன விளக்கம் யாருக்கும் தெரியுமா? முருகன் எதுவும் சொல்லவும் இல்லை, சிவன் எதையும் கேட்கவும் இல்லை. முருகப்பெருமான் சிவனுடைய சிவனுடைய காதில் ஓதுகின்றார். என்ன ஓதுகின்றார்? மௌனம்தான். அங்கே நிலவுவது மௌனம். ஓம்காரம் என்பது இந்த மௌனத்தில் நமக்கு கேட்கப்படக்கூடியது. இந்த ஓங்கார அனுபவத்தை பெற்ற இரண்டு ஞானிகள், நம்முடைய தமிழ்நாட்டில் வாழ்ந்த இரண்டு ஆழ்வார்கள் சந்தித்துக் கொண்டதாக நமக்கு அதை பற்றிய புராண குறிப்புகள் எல்லாம் கிடைக்கப்படுகின்றன. இந்த இரண்டு ஆழ்வார்கள், இரண்டு பேரும் ஞானிகள். அவர்கள் சந்தித்துக் கொள்ளும் போது அதில் ஒருவருக்கு சந்தேகம், அடுத்த நபர் அவர் ஞானம் அடைந்தவரா இல்லையா, இது அவருக்கு சந்தேகம், வேற எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்த ஞானிக்கு அவருக்கு சந்தேகம் இல்லை, இவர் ஞானிதான். ஆனா இவருக்கு சந்தேகம், அவர் ஞானம் அடைந்த மனுஷன் தானா இல்லையா என்று. இதுவாராலும் ஒரு கேள்வி கேட்டு பார்க்கலாம், இவர் ஞானம் அடைந்த மனிதர் அப்படி என்றால் அந்த பதிலிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம் இவர் ஞானம் அடைந்த மனிதரா இல்லையா என்று. ஆகவே ஒரு கேள்வி அவர்கள் கேட்கின்றார். இதே ஓங்காரம் சம்பந்தமான, ஓம் சம்பந்தமான ஒரு கேள்வியை இந்த ஒரு ஞானி அடுத்த ஞானி இடத்தில் கேட்கின்றார். அது இதுதான் கேள்வி, இதுதான். செத்தத்தினுள்ளே சத்தம் பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்? இதுதான் கேள்வி. செத்தத்தினுள்ளே சத்தம் பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்? செத்தம் என்று சொல்லக்கூடியது இந்த உடம்பு. உடம்பு நாளைக்கு செத்து போகக்கூடியது. ஆகவே அதுக்கு செத்தம் என்று பெயர். இந்த நாளைக்கு செத்து போகக்கூடிய இந்த உடம்பில் சத்தம் பிறந்தால், சத்தம் என்று சொல்லக்கூடியது ஓங்காரம். இந்த செத்தத்தினுள்ளே சத்தம் பிறந்தால், இந்த உடம்புக்குள்ளே நாம் இந்த ஓங்கார துனியை கேட்டால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்? இது கேள்வி. அதுக்கப்புறம் என்ன? இந்த உடம்புக்குள்ள ஓங்காரம் கேட்டால் அதுக்கப்புறம் என்ன என்பதுதான் கேள்வி. அவர் பதில் சொல்றார். காரணம் இவர் ஏன் கேட்டார்னா அவர் ஞானியா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்காக கேட்கின்றார். அவரும் ஞானிதான், அதனால் அவர் பதில் சொல்கின்றார். செத்தத்தினுள்ளே சத்தம் பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்ற கேள்விக்கு அத்தை தின்று அங்கே கிடக்கும். இவ்வளவு பதில் அதுதான். அத்தை தின்று அங்கே கிடக்குன்னு அந்த ஓங்காரத்தை கேட்டுக்கிட்டு அப்படி அங்கே இருக்கலாம். என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே என்று திருமூலர் சொல்லக்கூடிய அதே விஷயம்தான். ஓங்காரத்தை கேட்டு அந்த ஓங்காரத்தை கேட்கும் பொழுது நமக்கு எல்லா விதமான ஒரு அமைதியும் ஒரு நிறைவும் ஒரு சாந்தியும் ஒரு ஓய்வும் எல்லாம் கிடைக்கும். அதே போதுமானது, நமக்குள்ளே கேட்பதற்கு அது போதுமானது. ஆகவே மக்கள் அனைவரும் தியானத்தில் மூழ்குங்கள், இந்த ஓங்கார அனுபவத்தை பெறுங்கள், பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழுங்கள். மனித பிறவியில் மிகப்பெரிய அனுபவம் என்பது இந்த ஓங்காரத்தை கேட்பதுதான். அனைவருக்கும் இந்த தியானத்தில் மூழ்கி இந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். வணக்கம்.